என்ன ஊரு?
பண்ருட்டி போகிறோம் போகிறேன்.
ஆ நெய்வேலியை தாண்டி பண்ருட்டி போகிற வழியில போய் பசி வந்துருச்சு தம்பி. காலையிலேயே காலையில சாப்பிட்றதுக்காக வேண்டி கையில எல்லாம் லெமன் சாதம் பாக்ஸ் கண்டனர்
ஆ
மங்களகரமா இருக்குது பாருங்க.
ஆஹா ஆஹா
பாக்ஸோட இருக்கும் எல்லாம். இதை பத்தியா இல்லையா மக்கள்லாம் எப்படி ரெடியாக வச்சிருக்கோம் பாரு.
நாக்குல எச்சி ஊறுது இந்த ஊறுகாய் பார்த்தோன்னு.
அண்ணே கல்லைக்கு அடிக்கிறீங்க.
ஆ ஆமா, கலக்கி
ஆஹா.
குழச்சி அடிக்கிறது.
அடிங்க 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 அடிங்க.
மழைக்குன்னா கஞ்சி தான் கலக்கி அடிக்கிறது.
மழையும் வந்துட்டு
ஆ
கரெக்டு பாட்டுக்கு அடிச்சு
சாப்பிட போறோம்.
என்னம்மா மழை வந்துட்டா?
மழையும் வந்துட்டு மழை வந்துட்டு தலையும் நனைஞ்சு போயிட்டு சாப்பிட போறோம்.
ஆ
காரைக்குழம்பு மழையே பெஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சாப்பாடு விட்டதில்ல.
அடிங்க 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 அடிங்க.
எனக்கு வந்து தம்பி அதுகளுக்கெல்லாம் முடி இருக்கு தாங்கிக்கும், எனக்கு வழுக்க மாட்டேன், ஒத்து வராது.
ஆ ஆ
நான் வண்டிக்குள்ள போயிட போறேன்.
மழை மழை வந்துட்டு
நமக்கு ஒத்து வராது இந்த கம்பெனியில சேர முடியாது.
உள்ள ஏறி உட்காருங்க, உள்ள உட்காருங்க. கணி அந்த பக்கம் கணி ஏற்றி விடுங்கண்ணா. நெய்வேலி பக்கத்தில் நிற்கிறேங்க, பண்ருட்டிக்கு முன்னாடி.
ஆமா, நெய்வேலிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். வந்துதான் அதுக்கு இடையில வந்து சாப்பிட போறோம் இப்போ.
ஆ அடி அடிண்ணா அடிண்ணா. வந்து டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஆ டேஸ்ட் பட்டைய கிளப்புதுங்க. இந்த ஊறுகாவுக்கும் இந்த லெமன் சாதத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட் அற்புதமா இருக்கு.
டேஸ்ட் தம்பி, நல்ல தம்பி சாப்பாடே நல்ல புளிப்பு, லெமன் அவ்வளவு புளிஞ்சிருக்கோம்ல, சரியான புளிப்பு.
ஆ பரவாயில்ல, நல்லது நல்லது. எவ்வளவு புளிக்குது அந்த அளவுக்கு நல்லா இருக்குண்ணா, கெட்டு போகாம.
ஆமா, ஒரு வாரம் கெட்டு போறதுக்கான வழி இல்லை.
அண்ணா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
பட்டை கலப்புதா?
பட்டைய கலப்புது.
பட்டை
ஒரு சில பேர் நினைப்பாங்க லெமன் சாதமும் புளிப்பாதான் இருக்கும், இந்த ஊறுகாவும் வந்து புளிப்பாதான் இருக்கும், எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு. ஆனா அந்த ஊறுகாய் வந்து புளிப்பு இனிப்பு எல்லா சுவையும் சேர்ந்துருக்கு. அந்த லெமன் சாதத்துக்கும் அந்த ஊறுகாவுக்கும் அவ்வளோ டேஸ்ட் அற்புதமா இருக்கு.
அறுசுவைங்கிறது இந்த ஊறுகாயில இருக்கு தம்பி.
பட்டை கலப்புங்க. பட்டையை வந்து பட்டை கலப்புங்க.
ஆ
லெமன் சாதம் பட்டையா?
ஆமா,
லம்பான்.
இப்பதான் லம்பன் சாதம் பட்டை சாதம் பட்டை சாதம் சாப்பிட்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, என்ன என்ன சொல்லுங்க நீ?
நம்ம
நமான்.
லெமன்
ஆ
எல்லாம் ஹாய் காய்ங்கிறாங்க. ஆனந்தி எல்லாம் ஹாய்ங்கிறாங்க.
ஹாய். ஏன்னா சாப்பிட்டுக்கிட்டே கையை காட்டுறேன்னு நினைக்காதே, ஹாய் சொல்றேன்னு.
எல்லாருக்கும் ஹாய்.
ஏன்னா இப்போ காலை கூட ஓடிக்கிட்டு இருக்கு இப்போ.
எல்லாரும் சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிடுறோம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்றோம். வாங்க, நீங்களும் சாப்பிடலாம் வாங்க.
எப்படி உட்காருங்களா?
இதெல்லாம் மழை இல்லை ஏப்பா
அம்மா நல்லா இருக்கியா?
சாப்பிட்றேன்ப்பா.
என்ன வாய்க்கும் கைக்கும் ஒரே சண்டையா இருக்க?
சண்டைனாக்கா வயிற்று பசி நேரம் ஆயிட்டு பசி அள்ளுது, அதான் சட்டு சட்டுன்னு அள்ளி சாப்பிட்றேன்.
ஆ ஆ ஆ ஆ அள்ளி தள்ளு பாப்போம் உள்ள.
இந்தா அள்ளி தான் தள்ளுறேன்னு.
ஆ ஆனந்தி எல்லாம் இறங்கி கீழே ஃப்ரீயாக இருக்கும். வாங்க வாங்கம்மா, இறங்கி வாங்கம்மா, ஃப்ரீயாக சாப்பிடுங்க. என்ன வாணா வாணா, ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிடுங்க. எல்லாம் எங்கே போறீங்க கேட்குறாங்க. எங்கே போகிறோம்?
திருவண்ணாமலை பரணி தீபத்துக்கு சார்ந்து ஒரு ஐநூறு அறநூறு பேருக்கு வந்து காலடி அறநூறு பேர் திருவண்ணாமலை பரணி தீபத்துக்கு வந்து ஒரு அறநூறு பேருக்கு வந்து சாப்பாடு பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம்.
ஆறுநூறு பேருண்ணே.
பார்த்தீங்கன்னா லெமன் சாதம் தான் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். லெமன் சாதம், நார்த்தங்காய் ஊறுகாய்.
போற வழியில நாங்களும் காலத்து பண்ண முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு வரோம்.
ஆனந்தி ஒரு ஆள் சாப்பிடலாமா? ஒரு பட்டம்
போதுங்க போதுங்க.
ஆ ஒரு ஆளுக்கு சரியா இருக்கு தம்பி இது.
கூட சில பேருக்கு சாப்பிட முடியாது, சில பேருக்கு.
ஆமா நிறைய இருக்கு.
ஆமா ஆமா,
ஒரு ஆளு அதிகமா சாப்பிட்ற ஆளுக்கு இது போறோம்.
வாய்க்கு லைசன்ஸ் சண்டை நடந்துகிட்டு இருக்கா
ஆமா
நாங்க வந்து நாலு மணிக்கு முடிச்சோம் தம்பி.
ஆ
முடிச்சு குளிச்சுட்டு கிளம்புனோம்.
ம் ம்
அதனால வந்து எங்களுக்கு அங்க சாப்பிடுறதுக்கெல்லாம் டயம் இல்லை. நாங்க வர்ற வழியிலே சாப்பிட்டுக்கிட்டு போறோம்.
ம் கேட்குறாங்க ஒருத்தர் வில்லேஜ் என்ன கேட்குறாங்க, பேர் தெரியல. ஆனந்தி அக்கா நீங்கள் மன்னார்குடி தானே கேட்குறாங்க.
ஆமா ஆமா, மன்னார்குடி தான் நாங்க.
ஆமா ஆமா மன்னார்குடி மன்னார்குடி பக்கம் தான், மன்னார்குடி தான்.
கௌதம்
மழை சூட ஆரம்பிச்சிட்டு தம்பி.
ஆனந்தியோட ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குங்கிறாங்க ஒருத்தர், ரொம்ப அழகா இருக்குங்கிறாங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் அதையும் போடுறதுல கையெல்லாம் கெட்ட கையாயிடுச்சுன்னு. இன்னைக்கு அர்ஜென்ட் கை தான் சீக்கிரமா கொஞ்சம் கட்ட முடிஞ்சிருச்சு. அதனால டக்குன்னு எடுத்து பார்த்துட்டு
அம்மா வாய்க்கும் கைக்கும் சண்டை கடுமையா இருக்கப்பா.
பாப்பா கடுமையாக இருக்குன்னா எனக்கு மாத்திரையை போட்டோன்னா வயிற்று வலி பிச்சு உதறுதுப்பா.
ஆ
அதான் சட்டு சட்டுன்னு சாப்பிட்றேன்.
இட்லிக்கும்
இப்போ
மழையும் மழையும் தூரிக்கிட்டு இருக்கு.
சட்னிக்கும் சண்டை வந்துட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப வாய்க்கும் கைக்கும் சண்டை.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நெய்வேலி தாண்டிங்க. நெய்வேலிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி இருக்கோம்.
ஆ கூட இருக்கும், கூடுதலாக இருக்கும்.
ஆ
நெய்வேலிலேருந்து மூணு கிலோமீட்டருக்கு மூணு கிலோமீட்டருக்கு
மூணு கிலோமீட்டர் இருக்குமா? நெய்வேலிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டி இருக்கோம்.
இந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா முந்திரி மரம் நிறைய இருக்கு. பாக்குறதுக்கு செமையா இருக்கு இந்த ஏரியாவெல்லாம்.
ஆமாம் ஆமாம். ஆறுநூறு சாப்பாடு கொண்டு போயிட்டு இருக்கோம். போகும் வழியிலே இந்த ஆறுநூறுலேயே ஒரு அஞ்சு சாப்பாடு எடுத்தாச்சு.
இங்க பாருங்க, இந்த பச்சை மிளகாய் சாப்பிடுறதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஆ
வரமிளகாய் வரமிளகாய் எண்ணெயில பொரிச்சு சாப்பிடுறதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
பச்சை மிளகாயா வரமிளகா பச்சை மிளகா.
போதுமாண்ணா?
ஆ
கலக்கி அடிச்சாச்சு. அம்மா பாருங்க கலக்கி அடிக்குது பாருங்க. உருட்டு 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 வேலை, உருட்டல் உருட்டல். ஆ சாப்பிட முடியாமா?
அவ்வளோதான்.
சரி சரி
ஏங்க உள்ள போங்க பாருங்க, மழை கடுமையா மழை தூரிட்டு இருக்கு. உள்ள கார்ல போய் உட்கார போறோம்.
சரி சரி சரி. அண்ணே கெட்டு போயிட்டா கெட்டு போகலையா?
ஆ சூப்பரா இருக்கு. எப்படி கத்து போகும்
எத்தனை
இது ஒரு வாரம்
நம்ம
எத்தனை நாளைக்கு?
வச்சு அடிக்கலாங்க அந்த சாப்பாட்டை.
இது நம்ம சமையல் கெட்டு போயிடும்னு கேள்விப்பட்டு இன்னைக்கு ஒரு ஆள் தான்.
அதை கேட்குறேன். நீ அம்மா எந்த சமயம் இருந்தாலும் நான் கெட்டு போகும் எல்லா சாப்பாடும் கெட்டு போயிட்டான்னு தான் கேட்குறேன்.
ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு,
இல்ல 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 அதெல்லாம்
அதை தான் கேட்குறேன்.
சாப்பாடு எப்படிப்பா கெட்டு போகணும்?
சூப்பரா இருக்கு.
அருமையா இருக்கு. இப்போ நம்ம அள்ளி இருக்கிற டப்பாலாம் அடிச்சிருக்காங்க, அவ்வளோ அருமையா இருக்கு.
நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து பக்குவமா செய்யறோமோ அந்த அளவுக்கு வந்து கெட்டு போகாது.
அதாவது புளி, அதாவது லெமன் ஜூஸ், லெமன் சாறு வந்து அதிகம் கலக்கணும், சேர்க்கணும்.
ஆஹ் லெமன் சாதம் வந்து நம்ம அதிகமா லெமன் சேர்க்கிறப்ப அதோட புளிப்பு தன்மையில வந்து சாதம் வந்து கெட்டு போகாது.
தம்பி, லெமன் சாதம் கலக்கிறதோட தம்பி லெமன் சாதம் அதிகமா கலக்கணும்.
நம்ம வந்து நல்லெண்ணெய்
ம்.
இதுலயும் கைப்படாம வச்சுக்கணும் தம்பி. இது
வந்து நல்லெண்ணெயில
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கைப்பட்டா சீக்கிரம் கெட்டு போயிடும்.
செஞ்சிருக்கிறோம்,
அதனால எல்லாமே
ஆமாம்.
அதனால வீணாக போகாது.
நல்ல எண்ணெய்.
நல்ல எண்ணெய்.
அடிங்க அடிங்க அடிங்க, கலக்கி விட்டு அடிங்க, கலக்கி விட்டு அடிங்க.
அவங்க எல்லாம் ஊறுகாய் போட்டு அடிக்கிறாங்க. நமக்கு ஊறுகாய் வைக்கிறதுக்கு ஜெம்ம வய.
ஆ ஆ
நான் இதுல சாம்பார் போட்டு தான் அடிச்சுட்டு இருக்கேன்.
அதான் ஏன் சொல்கிறேன். நல்லா டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஏற்கனவே சொல்லவே வேண்டியதில்லை தம்பி.
நீ ஏறு.
ஆ ஆ ஆ ஆ.
எப்ப தம்பி வழக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு
அதான் மழை பெய்யுதே, பாருங்க மழை.
நல்லா மழையிலே தானே நிற்கிறோம்.
கீழே விட்டு உட்காந்துருக்கிறேன். எடுத்து மேல வச்சுட்டு உட்காருக்கா.
உள்ள சாப்பாடை பாருங்க, ஆறுநூறு சாப்பாடை கட்டி வச்சாச்சு உள்ள போட்டு பெரிய மூட்டை. பாருங்க முந்திரி காடு, அந்த ஃபுல்லாக முந்திரி காடு தான் அந்த பக்கமெல்லாம். அந்த பக்கம் முந்திரி காடு.
இங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கூட தெரியும், இந்த இடம் கூட விற்பனைக்குன்னு போட்டிருக்கோம். அந்த ஏரியாவில தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி கிட்ட தான் நின்றுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
மாமி உட்கார்றதுக்கு நீங்க இடம் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு இடத்த விட்டு உட்கார்றதுக்கு தான் பாத்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
சோற சாப்பிடுங்க.
உட்காராங்களே.
ஆஹ் சரி, சாப்பிட்டுக்க சாப்பிட்டுக்க.
ஆனந்தி தப்பா ஒரு ஆளுக்கு ஒன்று போதும்ல?
கரெக்டா ஒரு டப்பா.
போதுங்க, இதுவே சாப்பிட முடியாதுங்க.
சாப்பிட முடியல.
ஆ ஆ
இது வந்து அதிகமா சாப்பிட்றவங்க தான் தம்பி ஒரு டப்பா சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கு.
ஆ.
அப்புறம் ஊறுகாவும் பாத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
அதோட பாத்தீங்கன்னா வரமிளகாவும் அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
உப்பு, இனிப்பு, காரம்.
நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, மாயவரம் இங்கே பேசக்கூடிய ஸ்லாங் நல்லா நல்லா இருக்காம்மா.
ஆஹ்
அந்த ராகம் நல்லா இருக்கான், வாய்ஸு ஸ்லாங்கு.
மாமி சொல்றாங்க பாருங்க, என்ன இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்கு, நாங்க சீக்கிரமா சாப்பிட்டு வந்துடுறாங்க.
ஆ ஆ.
நாங்க ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
அதனால நாங்க சாப்பிட்டோம்.
சோம்பேறிலாம் இல்ல, வயிற்று பசுக்கு வந்து சட்டு சட்டுன்னு அள்ளி போட்டுறணும்.
நாங்க ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம், நீங்க ருசிச்சு இல்லாம சாப்பிட்டுட்டீங்க.
நீங்க பசிக்கு சாப்பிட்டீங்க மாமி, நாங்க ருசிக்கு சாப்பிடுறோம்.
ஆமா, நாங்க ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ஆ ஆமா, அது எதுவுமே மிச்சம் வைக்கல பாருங்க. நான் ஒரு டப்பாவும் அடிச்சுட்டேன்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ம்
ஆறுநூறு சாப்பாடுல ஐநூறு அஞ்சு எடுத்தாச்சு.
ஆமா
பாக்கி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு.
ஆமா.
நான் சப்பாத்தி சாப்பிட்டேன்.
அம்மா என்ன சவுண்டே காணா?
ஓ ஏப்பா மாத்திரை எடுக்கிறோம்.
கட்டிங் போடுறியா?
ஆ கட்டில் போ போடுறேன், மாத்திரை எடுக்கணும், மாத்திரை சாப்பிட.
சால்வை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்கல்ல.
ஆ
சாப்பிட குளிர்ந்துச்சுன்னா
சால்வை போத்திக்க.
எல்லாம் ஹாய் ஹாய்ங்கிறாங்க.
எல்லாருக்கும் ஹாய்.
ஹாய்.
எல்லாருக்கும் ஹாய். நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், அதனால உங்களுக்கு ஹாய் சொல்ல முடியல, ஹாய் சொல்றோம்.
ஆயா
நீங்களே இருங்க, இங்க போடக்கூடாது.
எங்க தூக்கி போட போறீங்களா கீழே?
போடல நான், அது அது இறங்கணும் இறங்கணும்.
ஆ அப்புறம் ஏன் கீழே என்ன பாக்குறீங்க?
நான் இப்படி வச்சுக்கிறேன் கையை
சரி
என் புடவைக்கு வந்துரும்.
இப்படி,
அங்க வச்சிங்க, அங்க வச்சிங்க. கை நீ அந்த பக்கம் உள்ளே நீட்டி, அப்படி நீட்டிங்க.
அதனால இப்படி வச்சிருந்தேன்.
வெளில போட்டுட்டு கழுவிட்டு.
நாங்க திருவண்ணாமலை போற வழியில தான் நின்றுட்டு இருக்கோம்.
ஆயா அவர் கேக்குறாங்க, ஆய் சொல்றீங்களா? ஆயா ஆயாங்கிறாங்க.
ஹாய். திருவண்ணாமலை போற வழியில தாங்க நின்றுட்டு இருக்கோம். இப்போ நான் பசினால சாப்பிட்டோம். சாப்பிட்டு வண்டியோட அடுத்தது வண்டி எடுக்க போறோம். யாரும் தெரிஞ்ச நீங்க வந்து பாக்குறதுனா நாங்கள் போற வழியில திருவண்ணாமலை போற வழியில தான் போயிட்டு இருக்கோம். பாக்குறதுனா பார்க்கலாம். நம்ம வீடியோ பாக்குறோம், நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் பாக்குறதுனா பார்க்கலாம் எங்களை. மீட் பண்ண எங்க கிரிவலம் போலங்க, பரணி தீபத்துக்கு வந்து போயிட்டு இருக்கோம்.
நம்ம கிரிவலம் போறோம் வச்சுட்டு இருக்காங்க அன்னதானம்.
இப்போ
அது எதுக்கு போறோம் சொல்லி பரணி தீபத்துக்கு எதுக்கு போறோம்?
அன்னதானம் கொடுக்கறதுக்கு தானே போறப்ப. பரணி தீ பரணி பரணி தீபத்துக்கு அன்னதானம் ஒரு அறநூறு பேருக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்கு வண்டியில எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அது அது தெரியாம கேக்குறாங்க. கிரிவலம் போறீங்கன்னு கேக்குறாங்க. அப்படி சொல்லு. ஆ அப்படி சொல்லுங்க. நான் கேட்கறதுக்கு எல்லாம் குருட்டுத்தனமா போய் சொல்றேன்.
எங்க வண்டி பாத்தீங்கன்னா ஆம்னியில தான் போயிட்டு இருக்கோம். பின்னாடி பாத்தீங்கன்னா போர்டு கூட இருக்கும், my country பிடிச்சின்னு போர்டு நேம்பு கூட இருக்கும், பார்க்கலாம். நீங்க திருவண்ணாமலைக்கு போயிட்டு இருக்காங்க.
நம்ம எங்க போறோம்னு கேக்குறாங்க, அதை மட்டும் சொல்லலாம் பதில.
பாத்து அன்னதானம் கொடுக்கறதுக்கு திருவண்ணாமலைக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ
அங்க பத்தரெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு
பத்தர் பத்தர் வருவாங்களா? நகை நட நக நட பக்தர், நகை பத்தர் தானே?
நகை பண்றதுக்கு பக்தர்கள் வருவாங்க, பக்தர்கள்.
தீபத்துக்கு வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு பண்ண போறோம். நாங்க சாப்பாடு சாப்பாடு கொடுக்க போறோம்.
ஓ சாப்பாடு பண்ண போறீங்க, அங்க போய் சமைக்க போறீங்க. ஆ
ஒரு அண்ணாமலையார பாக்குறதுக்கு போயிட்டு இருக்கோம் தம்பி.
பரணி தீபத்துக்கு பாக்குறதுக்கு வருவாங்க பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுக்க போறோம்.
தம்பி அண்ணாமலையார பாக்குறதுக்கு பக்தர்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க தம்பி. இன்னைக்கு ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும்.
சரி.
உள்ளு கூட போக முடியுதானே தெரியல, அவ்வளவு கூட்டம் இருக்கும்.
ஆ ஆ
அந்த மக்களுக்கு தான் இன்னைக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். இப்போ போற வழியில தான் நமக்கு பசிக்கு போய் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சந்தோஷம். ரைட்டு.
மழை வந்து விட்டு விட்டு வந்துகிட்டு இருக்கு.
மடியில.
ஒரு மழை வந்து அடிச்சுட்டு போயிட்டு.
ஒரு பாட்டம் அடிச்சுட்டு போயிருக்கு.
உம்
குறைஞ்சிருச்சா மழை?
எல்லாம் க கமெண்ட் படிக்க முடியாது சொல்லுண்ணா. எல்லாம் மழை பெஞ்சிருக்குன்னா கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறது கஷ்டம் கொஞ்சம்.
பாருங்க, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமம். கோச்சிக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் படிக்க முடியாத மழையிலே தான் கொடை பிடிச்சிக்கிட்டு தான் தம்பி ரெடி எடுத்துட்டு இருக்காப்புல. நாங்கள் அந்த மழையிலே நின்றுக்கிட்டு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
இந்த லெமன் சாதத்துக்கும் இந்த ஊறுகாவுக்கும் போட்டு பசஞ்சு அடிக்கிறது அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கு.
விடுறதுக்கே மனசு வரல, அதனால ஆனந்தி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்.
என்ன குழச்சி அடிச்சுட்டு இருக்கிறியா?
ஆமா ஆமா, எல்லாம் முன்னாடியே சாப்பிட்டுட்டாங்க. நாங்க ருசிச்சு சாப்பிடுறதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஏன்னா ஒரு நிறைய சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் ஒரு டப்பா சாப்பிட்டாலே போதும்.
ஒரு டப்பா போறேன். எனக்கு ஃபுல்லாயிட்டாலே ரோடு
ஆமா,
அன்னதானம் கொடுங்க யாருங்க கேட்குறாங்க? என்ன வீடியோ என்ன அப்லோட் பண்ணல உங்களுக்கு? காஞ்சிபுரத்தை சேர்ந்த மணிவாசகம் சாந்தி குடும்பத்தினர் தான் கொடுக்குறாங்க அன்னைக்கு. மணிவாசகம் சாந்தி குடும்பத்தினர்.
சாந்தி அவங்க தான் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த வீடியோலாம் எதுவுமே போடல, இதெல்லாம் கொடுத்துட்டு தான் அதுக்கு பிறகு வீடியோ போடுவோம்.
கொஞ்சமா
இதை கொடுக்குறவங்க வந்து காஞ்சிபுரத்தை சேர்ந்த மணிவாசகம் சாந்தி அவங்க தான் இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வந்து திருச்செந்தூருக்கும் வந்து அன்னதானம் கொடுத்து, திருச்செந்தூர்னு நம்ம இது மாற்றிட்டோம், இதுக்கு தானே போனோம் நம்ம.
திருச்செந்தூர் தான், திருச்செந்தூர் தான்.
அதான் அதான்.
திருச்செந்தூர் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கும் அன்னதானம் கொடுத்துருந்தாங்க. அவங்க தான் இதுக்கும் கொடுக்குறாங்க திருவண்ணாமலைக்கும்.
நாங்க வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டோம். கொஞ்ச இடத்துல இன்னும் நல்லா இந்த இடமே சுத்தி பார்க்கறதுக்கு செமையா இருக்கு. காத்தும் பாத்தீங்கன்னா நல்லா இயற்கை காத்து.
நல்லா இயற்கை காத்து முந்திரி காடு ஆனந்திய முந்திரி காட்டுல தான் நிற்கிறோம்.
சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்ப போறோம்.
காத்து எப்படி இருக்கு? காத்து
நல்லா கடுமையா அடிக்குது,
நல்லா இருக்கு, ஐஸ் மாதிரி இருக்கு.
கூலிங்கா இருக்கு. கிளைமேட்டை தம்பி அந்த அளவுக்கு இருக்குல்ல, மேகம் மூட்டாம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
பிரவீன்குமார் சொல்றாங்க, நான் திருவண்ணாமலை தாங்கிறாங்க.
சரி சந்தோஷம்ப்பா. உங்க பிரவீன்குமார் நீ எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, உங்க ஏரியாவுக்கு தான் வந்துகிட்டு இருக்கோம்ப்பா.
பிரவீன்குமார் எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க. திருவண்ணாமலையில அன்னதானத்தை கொடுக்கறதுல வந்து நீங்களும் வந்து கலந்து கொள்ள முடியுமா? கலந்துக்குங்க.
நீங்களும் வந்து அன்னதானத்துல கொடுத்து கலந்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து கலந்துக்கங்க, அன்னதானம் கொடுக்க வரோம், வந்துருங்க அப்படியே.
அவர் எங்க பிரவீன்குமார் திருவண்ணாமலைங்கிறாப்புல எந்த ஊர்ல இருக்காங்க யோசிக்கல.
தம்பி பிரவீன்குமார் திருவண்ணாமலைங்கிறீங்க, அதை எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க, எந்த ஊர்ல இருக்கீங்கன்னு சொல்லுங்க. திருவண்ணாமலை பக்கத்துல எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, அங்கதான் அன்னதானம் கொடுக்க போறோம், வந்து கலந்துக்கிறதுனா வாங்க நீங்களும்.
திண்டிவனம் ரோட்ல இருக்காம, திண்டிவனம் ரோட்ல
இந்தியோட ரோட்ல இருக்கீங்களா? சரி தம்பி, சரி தம்பி.
எப்படி இருக்கு ரோடெல்லாம்? நல்லா இருக்கா ரோடெல்லாம்?
ரோடு நல்லா ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு செகண்ட் கூட ரெஸ்ட் இல்லை இந்த ரோட்டுக்கு.
சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா.
முதல்ல வண்டி வாங்கணும், போயிட்டு இருக்கேன், அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கேன் வண்டி.
சரி கிளம்புவோமா?
சரி கிளம்பலாம்.
இன்னொருத்தர் சொல்றாங்க ஜெயபிரியா, அவங்களும் திருவண்ணாமலை தானம்மா.
சரி சந்தோஷமா ஜெயபிரியா.
ரொம்ப சந்தோஷம் ஜெயப்பிரியாவுக்கு.
இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துல வந்துருவோம். யாரும் வர முடிஞ்சா வாங்க சொல்லுங்க.
ஆஹ் முடிஞ்சா வந்து திருவண்ணாமலையில பக்கத்துல உள்ள நீங்க நம்மளுடைய லைவ் பாக்குற நீங்க முடிஞ்சா வந்து திருவண்ணாமலைக்கு வாங்க. அங்கதான் வந்து நாங்க அன்னதானம் அன்னதானம் கொடுக்க போறோம்.
ரெண்டு மணி நேரத்துல கண்டிப்பா திருவண்ணாமலை வந்துருவோம், நீங்க வரதுன்னா வந்து பாக்கலாங்கிறேன்.
உங்களை கான்டாக்ட் உங்க நம்பர் சொல்லுங்க, கான்டாக்ட் பண்ணட்டும்.
தொண்ணூறு நானூத்தி முப்பத்தெட்டு நானூத்தி பத்து ஐம்பது இந்த நம்பர் தான் என்னோட நம்பரு. நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க எந்த ஏரியாவில் இருக்கோம், எங்க நிக்கிறோன்னு சொல்றோம்.
தொண்ணூறு நானூத்தி முப்பத்தெட்டு நானூத்தி பத்து ஐம்பதுங்கோ.
நாங்க எங்களை பார்க்கணும்னா எல்லாரும் இங்க வந்திருக்க, எங்களை ப- பார்க்கலாம்.
அந்த நம்பர் தாங்க.
எல்லாருக்கும் ஹாய்.
ஹாய். நல்லா சொன்னாங்க.
சரிங்க, இதோட முடிச்சுக்கிறேன். எங்களுக்கு டயம் ஆகுது, கிளம்ப போறோம்.
ரமேஷ் ரமேஷ் சொல்றாங்க, அடியார் அடியார்களுக்கு அன்னதானம் அளிக்க சென்று கொண்டிருக்கும் அன்பு அற்புதமான அன்பு உள்ளங்களுக்கு எனது அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தம்பி, ரொம்ப நன்றி தம்பி.
பரிமாணம் சொல்கிறாங்க, நாங்கள் வடலூர் எங்களை தாண்டி நீங்கள் போயிருக்கீங்க
ஆமா, அந்த வடலூரை தாண்டி தாங்க
ஆமா ஆமா,
வரும்போது.
வந்தோம்.
வடலூர் தான்.
உங்க ஏரியா தாண்டி தான் வந்தோம் வர்றப்போ.
க பரிமளா பரிமளா நாங்கள் வந்து வடலூர் வர்றோங்க. அங்கே ஒருத்தர் அக்கா இருக்காங்க, அவங்கள பார்க்கறதுக்காக வருவோம், மத்தியானம் வருவோம்.
இப்போ சாப்பா அன்னதானம் கொடுத்துட்டு திரும்பி வர்றப்போ வடலூர் தாம்மா வருவோம் கண்டிப்பா.
பிரவீன் நம்பர் பிரவீன்குமார் சொல்கிறாங்க நம்பர் என்னான்ட்டு தொண்ணூறு நானூற்றி முப்பத்தெட்டு நானூற்றி பத்து ஐம்பது.
ஆ தொண்ணூறு நானூத்தி முப்பத்தெட்டு நானூத்தி பத்து ஐம்பது இந்த நம்பர் தான் என்னோட கான்டாக்ட் நம்பர். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க பண்றதுன்னா.
ஆனந்தி அக்கா கவனமாக சொல்லுங்கிறாங்க. திருவண்ணாமலை வருவதற்கு கோடான கோடி நன்றி அண்ணா, வாழ்த்துக்கள் அண்ணா, வாங்க வாங்க வாங்கங்கிறாங்க ஜெயப்பிரியா.
வாங்க வாங்க வாங்கப்பா, அதான் வந்துட்டு தான்ப்பா இருக்கேன், சந்தோஷமா வந்துக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஒரு ரெண்டு மணி நேரத்துல திருவண்ணாமலை வந்து சேர்ந்துருவோம்.
சரி கிளம்புவோமாங்கோ.
ஆ, எல்லாருமே ஹாய்.
சரி கிளம்புவோம். இந்த ஊர் பாசம் வந்துட்டா உனக்கு கிட்ட வந்தவொடனே. சரி இதோட லைவ் முடிச்சுக்கிறேன். ஏன்னா மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு. லைவ் ரொம்ப நேரம் எடுக்க முடியல. லைவ் ரொம்ப நாளே எடுத்து பேசிக்கிட்டு இருந்தோம்னாக்கா வந்து திருவண்ணாமலை போகிறது கொஞ்சம் லேட்டாகும். அன்னதானம் பக்தர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்காக லேட்டாகும். அதனால லைவ் இதோட முடிச்சுக்கிறோங்க.
முடிஞ்சா அங்க போய் ஒரு லைவ் போடுறோம் பாருங்க.
ஆ ஆனந்தி அக்கா கவனமாக செல்லவுங்கிறாங்க ஒருத்தர்.
வாங்க. சரி திரு அண்ணாமலையாரை நம்பி தாங்க போறோம், கவனமா போறோம்.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்க தம்பி. கண்டிப்பா கவனமா போறோம்.
தம்பி பிரவீன் பிரவீன் பிரவீன்குமார் கேட்குறாங்க.
ஆ
பவுன் பவுன்குமார் ஃபோன் நம்பர் என்ன கேட்குறாங்க? ஃபோன் நம்பர்.
ஃபோன் நம்பரா தொண்ணூறு நானூத்தி முப்பத்தி எட்டு நானூத்தி பத்து ஐம்பது. இந்த நம்பர் தான் என்னோட கான்டாக்ட் நம்பரு. இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ரீச் ஆயிருவாங்க, வந்து சேர்ந்துருவோம் நாங்க.
கிளம்புவோமா?
ஆ கிளம்பலாம் தம்பி. மழை வேற நனைஞ்சிக்கிட்டே பேச வேண்டியதா இருக்கு. லைவ் பாக்குற நீங்க எல்லாம் கோச்சிக்காதீங்க. ரொம்ப நாளைக்கு லைவ் போட முடியலன்னு மழையிலே நின்றுகிட்டு இருக்கப்போ வண்டி போறதுக்கு நேரம் ஆயிடுச்சு.
முடிஞ்சா போய் திருவண்ணாமலையில லைவ் போடுறா பாருங்க.
கிளம்பலாம், இதோட முடிச்சுட்டு கிளம்புறோம்.
அந்த இடம்லாம் மக்கள் கூட்டம்லாம் எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறோம். கண்டிப்பா பாருங்க.
மழை ஆரம்பிச்சிட்டு பாருங்க, இங்கே பாருங்க மழை.
இப்ப திருவண்ணாமலையில உள்ளவங்க எல்லாம் ஐயா பார்க்க மாட்டாங்க.
மழை தொடங்கிடுச்சு.
மத்தவங்க எல்லாம் வந்து திருவண்ணாமலை தீபம் ஏத்துறதெல்லாம் பார்ப்பாங்க. அவங்க கொஞ்சம் ஆர்வமா இருப்பாங்க. கண்டிப்பா நாங்க போய் அந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு லைவ் போடுறோம் பாருங்க. பாருங்க, கனமழை வந்துருச்சு.
மழை இப்ப மழையோட நாங்க கிளம்புறோம்.
ஆமாம்மா.
ஆ கிளம்பலாங்க.
மழைய வந்துட்டு நாங்களும் கிளம்புறோம். எல்லாருக்கும்
எல்லாருக்கும் ஹாய்.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கா? அண்ணாமலையார வேண்டிக்கங்க எல்லாரும்.
இனியா இனியா சொல்றாங்க அண்ணா அக்கா பார்த்து போங்கன்னு சொல்றாங்க.
ஆ ஆ போய் போயிடுறேன் தம்பி, போயிடுறேன் போறப்பா.
ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி. பார்த்து போறேன்.
எங்க கூட தப்பி இருக்கிற வரையும் நாங்க பயப்படவே மாட்டோம்.
சந்தோஷமா இருங்க. எல்லாம் அண்ணாமலையார வேண்டி சந்தோஷமா இருக்க. நடக்கிறதே நல்லதா நடக்கணும்.
வித்யா வித்யா சொல்றாங்க மெதுவா போன வித்யா.
ஆ என்ன சொல்றாங்க ஐயா? மெதுவா பொறுமையாவே போறோமா. மழை வேற பெஞ்சிக்கிறதுனால வேகமா வண்டி ஓட்ட முடியாது. மெதுவாவே போறோமா நீங்க சொல்ற மாதிரியே.
ரமேஷ் சொல்றாங்க, ரமேஷ் மெதுவா மெதுவா போயிட்டு வாங்க என் சாமிகளாங்கிறாங்க.
ஆஹா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சந்தோஷம் சாமி. சாமி நீங்க சொன்னதே பெரிய சந்தோஷம் சாமி.
முத்துக்குமார் பார்த்து போயிட்டு வாங்கங்கிறாங்க முத்துக்குமார்.
ஆ, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
பாருங்க மழை மழை பட்டை கலப்பு தம்பி.
ரோட்ல பாருங்க. வந்து கிளம்புமா கிளம்புமா?
கிளம்புறாங்க பாருங்க. மழை எப்படி கொட்டிட்டே இருக்குது பாருங்க.
சரி, பாய் பாய்.
பாய் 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 பாய்.
கோபிநாதன் கேட்குறாங்க எங்க போறீங்கன்னு.
திருவண்ணாமலைக்கு போறோம். பரணி தீபத்தை பார்க்கறதுக்கு தான் மக்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்கறதுக்கு போறோம்.
பரணி தீபத்தை விட்டுறலாம், திருவண்ணாமலைக்கு சாப்பாடு கொண்டு போறேன்னு ஒரே வார்த்தை முடிச்சுக்கலாம்.
திருவண்ணாமலைக்கு சாப்பாடு கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்போ அன்னதானம் கொண்டு போயிட்டு ஒரு அறநூறு பேருக்கு. யாருக்கு நினைச்சு மழை அந்த அளவுக்கு.
மலை மலை மலை.
அக்கா வணக்கம்க்கா. ஹாய். ஆ பரவாயில்ல. நல்லா இருக்கீங்களா? ஆ சரி.